உள்ளி மிளகு சீரகம் குத்தி மரக்கறியும் போட்டு வச்ச மீன் SOTHI ரெடி. சட்டியில் ஒரு மீன் SOTHI. இந்த மீன் சொதியோடு இவ்வளோ மரக்கறியும் சேர்த்து கொள்ளுவோம். Green peas, Leeks, பூண்டு இடித்தது, Spring Onions, மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லியிலையும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, பச்சை பட்டாணி, Leeks, Spring Onions, மாங்காய், ஒரு சத எண்ணெயில் எல்லாத்தையும் சாதுவாக வதக்குவோம். இப்போ பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன், தக்காளி போட்டுக்கொள்கிறேன், இடித்த பூண்டு, இப்போ மல்லி இலை தூவி கொள்கிறேன். தண்ணி விட்டு கொள்கிறேன். அவியட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா அவியட்டும். இப்போ எல்லா மிரக்கறியும் அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த மீன் துண்டை போட்டுக்கொள்கிறேன். மீன் தலை அவியட்டும். இப்போ மீன் வந்து அவிஞ்சிட்டுது. இப்போ தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். வந்து வித்தியாசமான SOTHI வச்சுக்கொள்கிறேன். உள்ளி மிளகு சீரகம் குத்தி போட்ட SOTHI ரெடி.